முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு 2018ஆம் ஆண்டு திமுக அதிமுக என்ற இரு பெரும் கட்சிகளை எதிர்த்து மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை தொடங்குறாரு நடிகர் கமல் ஹாசன் அவர்கள். அதன் பிறகு அந்த கட்சியினுடைய முதல் தேர்தலாக அமைந்தது 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தல் தான். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கமல் ஹாசன் அவர்கள் 40 தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தி தனித்தே தான் வந்து போட்டியிடுறாரு. அந்த பிரச்சாரத்தின் போதுதான் ஒரு தேர்தல் பிரச்சார வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோவில் திமுகவை கடுமையாக விமர்சித்ததோடு டிவியை ரிமோட் கொண்டு உடைச்சிருப்பாரு. இது பெரும் பேசும் பொருளாக அப்ப மாறி இருந்தது. இப்போது வரை அது பேசும் பொருளாக தான் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 39 தொகுதிகளில் 38 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. மக்கள் நீதி மய்யம் கட்சி ஒரு தொகுதியிலும் வெல்ல முடியல. அதற்கு பிறகு 2021 சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் அதிமுகவை எதிர்த்து ஒரு தனி கூட்டணி அமைச்சு மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல் ஹாசன் அவர்கள் களமிறங்கியிருந்தாரு. 140 தொகுதிகளில் மக்கள் நீதி மய்யம் கட்சி களமிறங்குச்சு. ஆனா ஒரு தொகுதிகளையும் அதால வெற்றி பெற முடியல. அதுவரை அதிமுக திமுகவினுடைய எதிர்ப்பு நிலையிலேயே செயல்பட்டு வந்த கமல் ஹாசன் அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற தேர்தல் 2023ஆம் ஆண்டு வருது. அப்போ திமுகவுக்கு ஆதரவளிக்க தொடங்குறாரு. அதை தொடர்ந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில பங்கு பெறாம தனக்கு வந்து ஒரு எம்பி சீட் வேணும், ராஜ்யசபா சீட் வேணும் அப்படின்ற அடிப்படையில ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு திமுக கூட்டணிக்கு ஆதரவளிச்சாரு. அதன் அடிப்படையில தான் தற்போது ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறாரு கமல் ஹாசன் அவர்கள். எதுக்காக நீங்க திமுக கூட சேர்ந்தீங்க, நீங்க தான் டிவி மேல ரிமோட்டை தூக்கி போட்டீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. ரிமோட் அங்க போகக்கூடாது, மாநிலத்தோட தான் இருக்கணும், கல்வியே மாநிலத்தோட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். ரிமோட்டை போக விட்டுருவோமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க வேணாம், எவனோ வந்து ரிமோட்டை தூக்கிட்டு போயிடுறான் அப்படின்ற அடிப்படையில் எடுத்த முடிவு தான் அப்படின்னு கமல் ஹாசன் அவர்கள் இதற்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டணி புரிஞ்சா புரிஞ்சுக்கோங்க, புரியலனா சும்மா இருங்க. ஜனநாயகம் என்றால் இந்த மாதிரியான சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் வரதான் செய்யும். ஆனா இதற்கு மாற்று அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா பாசிசம் தான் இருக்கு, அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு.